எங்கிருந்து நீ வந்தாயோ கோடீஸ்வரா, எங்கள் நெஞ்சினில் நிறைந்து நின்றாயே கோடீஸ்வரா. நிதம் எங்கள் நினைவுகள் உந்தன் அருளலையில் சங்கமம் கோடீஸ்வரா. இது எங்கள் ஆன்ம கீதம் அன்பே கோடீஸ்வரா.
கோடீஸ்வராய நமக. வணக்கம் அன்பர்களே. இந்த அமெரிக்க நாட்டு ஸ்டாச்சு ஆஃப் லிபர்டி என்ற ஒரு அருமையான இடமானது இந்த அமெரிக்க மாநகரத்தின் ஒரு முக்கியமான லேண்ட்மார்க் என்று சொல்வார்களே, அப்பேற்பட்ட இடமானது இது. இது நியூயார்க்கில் இருக்கின்ற ஒரு சரித்திர புகழ்பெற்ற இடமாகும். இந்த சரித்திர புகழ்பெற்ற இடத்திலே நின்று நான் என்னுடைய கவனத்தை செலுத்துகின்ற பொழுது நமது எல்லாம் வல்ல கணக்கன்பட்டியாரின் நினைவே எனது சிந்தையில் மறுபடி மறுபடியும் மோதுகின்றது. எனவே இன்று நாம் கணக்கன்பட்டியாரின் சிந்தனை துளிகள் சிலவற்றை பார்க்கலாம்.
சாமி, சத்தியம் சொல்றேன் சாமி, உப்பு ஒசந்தா உணவு கசக்கும் சாமி, உரிமை ஒசந்தா உறவு கசக்கும் சாமி, அளவா இருந்தா தெளிவா இருக்கும் சாமி, அன்பா இருந்தா நான் இருப்பேன் சாமி, நான் இருந்தா நல்லதுதான் நடக்கும் சாமி. சாமி, அயோக்கியம் வாழ்றானேன்னு அசந்து போகாத சாமி, நீ ஒசந்து நிப்ப சாமி உன் வாழ்க்கையில. அனல் காத்து வேற சாமி, ஆத்தங்கர காத்து வேற சாமி. நான் உனக்கு ஆத்தங்கர காத்தா வீசுவேன் சாமி, நம்பு சாமி. கஷ்டம் வர்றது வளைஞ்சு போற ரோடு மாதிரி சாமி. ரோடு வளைஞ்சு போனா கொஞ்சம் பொறுமையா போ சாமி, ரோடு நேரா வந்துடும். கணக்கம் இருக்க சாமி, கவலையை விடு சாமி. சாமி, பூவுக்குள்ள தேனை வச்சேன் சாமி, தேன் இருக்கிறத தேனீக்கு சொன்ன சாமி, தேனி கட்டின தேன் கூட உனக்கு காமிச்சேன் சாமி. நீ என்னை வெளியில தேடுனா விளையாட்டு காமிப்பேன் சாமி, உனக்குள்ள தேடுனா ஓடி வந்து நிற்பேன் சாமி. சாமி, விஷயம் முடியலடா சாமி. நல்ல நல்ல விஷயம் நாள் பூரா சொல்லணும் சாமி. உனக்கு கோபத்தை காட்டி காயப்படுத்தினா கர்மா கம்மி சாமி, அன்பை காட்டி அழிச்சன்னா அத்தனையும் ஏறும் சாமி ஏட்டில். கவனமா இருந்தா கணக்கம் இருப்பான் சாமி உன் வீட்டில். சாமி, உனக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் நிறைய விஷயம் இருக்குடா. மேகம் மறைச்சா சூரியன் நமக்கு தெரியாதுடா, காமம் மறைச்சா நமக்கு காரியம் ஆகாதுடா. அளவோட இருடா சாமி, எல்லாம் அற்புதமா நடக்கும்.
சாமி, சங்கடம் போகணும்னா சரீரத்தோட சங்கல்பம் சங்கமிக்கணும் சாமி. கணக்கு ஊருக்கு வந்து பிணக்கு நீங்கி போகணும்னா பின்னால முன்னால செதறாம என்னோட கருத்தா இருந்தேன்னா காரியம் ஆகாம போகுமாடா சாமி? சாமி, சன்னதிக்கு போனாலும் சந்தோஷத்தை காணும்னு சொல்றியே சாமி. சன்னதிக்கு போய் சங்கதியை நினைச்சாத்தானே சாமி உங்கதி நல்லா இருக்கும். ஊருக்கு போனா மட்டும் உல்லாசம் கிடைக்குமா சாமி? உனக்குள்ள போனா உலகமே கிடைக்கும் சாமி. காயத்துக்குள்ள கணக்கனை வச்சனா சந்தோஷத்தோட சகலமும் கிடைக்கும் சாமி. ஏண்டா சாமி, பாடம் சொல்லட்டுமா? தூங்குறப்ப மாரியம்மா மாரியப்பா வித்தியாசம்லாம் எங்க சாமி இருக்கு? புறப்படுறப்ப எது சாமி அதெல்லாம்? அப்புறம் ஏன் சாமி முழிச்ச உடனே சேவக்கோழி பொட்டை கோழின்ட்டு அப்படி இப்படிமா இருக்கீங்க? சாமி, காதுல போட்டுக்கிறியா? பசிக்கு உருவமும் கிடையாது, அகங்காரமும் கிடையாது சாமி. ஏழை தெரியாது, பணக்காரன் தெரியாது சாமி. பசிக்கு வந்தானா வயிற்ற குளிச்சு பண்ணி அனுப்பு சாமி. சாமி, இன்னும் நிறைய படிச்சுக்கோணும் சாமி. கஷ்டம் வந்தா நச்சுன்னு 4 தடவை என் பேரை சொல்லு சாமி. அப்பனுக்கு எனக்கு ஒப்பந்தம் இருக்கு சாமி. என் பேரை சொன்னா அப்பா வந்து அம்புட்டும் தீர்ப்பா சாமி. சாமி, இன்னைக்கும் உனக்கு பாடம் இருக்கு சாமி. அப்பப்போ பாடம் படிச்சுக்கோணும் சாமி. உன்னை நோகடிக்கிறவனை வாழ வைக்கலாம் சாமி. உன்னை வாழ வச்சவனை நோகடிக்காத சாமி. ஏண்டா சாமி, ஒசத்தியா ஒன்று சொல்லட்டுமா? நான் அப்போ நடந்த மாதிரி தாண்டா இப்பயும் உன் கூட நடக்கிறேன். அக்கம் பக்கம் உருவத்தை தேடாதடா சாமி. நீ தடுக்கி விழுந்தா நான் நிமித்தி வைப்பேன்டா சாமி. நம்புடா சாமி. டேய் சாமி, விதி சதி செஞ்சாலும் நானே கதின்னு இருந்தா பாரமெல்லாம் தூரமாயிரும் சாமி. உன் பாவ மூட்டையை நான் சுமக்கிறேன் சாமி. சகிச்சுக்க சாமி. மூட்டை குறைய குறைய சகிப்பெல்லாம் சந்தோஷமா மாறும் சாமி. சாமி, இன்னைக்கு ஒரு பாடம் படிச்சுக்கிறியா? மௌனமா இருந்து பாரு சாமி, மார்க்கம் கிடைக்கும். சந்தோஷமா இருந்து பாரு சாமி, சங்கடம் தீரும். சாமி, ஊருக்கு பொண்டாட்டி புள்ள வராதுடா, தோட்டம் துறவு வராதுடா, மாடு கண்ணு வராதுடா, உன் சமாச்சாரம் தாண்டா வரும் சாமி. பட்டணத்தான் சொல்லியிருக்கான் சாமி. சமாச்சாரம் நல்லா பண்ணுங்க சாமி, எல்லாம் நல்லா நடக்கும் சாமி. சாமி, உனக்கு இன்னைக்கு ஈஸியான பாடம் சொல்லட்டுமா? விடியும்னு நம்பி தூங்குறல்லடா, முடியும்னு நம்பி எந்திரிடா. நான் இருக்கேன்டா, நல்லபடியா நடத்தி வைக்கிறேன்டா, நம்புடா சாமி. சாமி, இன்னைக்கு ஒரு விஷயம் உள்வாங்கிக்கடா. விழுந்துட்டா தோத்துற மாட்டடா, விழுந்துட்டு எந்திரிக்காட்டி தாண்டா தோத்துருவ. விழுந்துட்டா பட்டுன்னு நினைச்சுக்கடா சாமி, சட்டுன்னு வந்து தூக்கி விடுவோம்டா சாமி. நம்பிக்கையோட இருடா சாமி. சாமி, ஒரு ரகசியம் தெரிஞ்சுக்கடா. சகிச்சு வாழ கத்துக்கடா, சந்தோஷம் வரும். பொறுத்து வாழ கத்துக்கடா, பொக்கிஷம் வரும். எனக்காக வாழ கத்துக்கடா, எல்லாமே வரும். இந்த ரகசியம் நீ வாழ்றதுக்கு அவசியம்டா சாமி. சாமி, சிரிப்புல ஒரு சிறப்பு இருக்கு சாமி. கொஞ்சம் சிரிடா சாமி. நீ சிரிச்சா எனக்கு சந்தோஷம் சாமி. என் சந்தோஷம் உன் தோஷம் எல்லாத்தையும் விரட்டிடும் சாமி.
சாமி, பெரிய பெரிய விஷயம்லாம் உனக்கு சிறுசு சிறுசா சொல்லட்டுமாடா சாமி? விதி இருக்குடா சாமி. ஆனா விதியையே நினைச்சுக்கிட்டு இருக்காம கொஞ்சம் மதிய பிரயோகிக்கணும்டா சாமி. மதிய பிரயோகிச்சு நானே கதின்னு நீ நினைச்சேன்னா உன் விதியை நான் விதையோட மாத்திருவேன்டா சாமி. சாமி, உனக்கு ஒரு அழகான சமாச்சாரம் சொல்லட்டுமாடா சாமி? நீ உன் உடம்ப தூக்கிக்கிட்டு காசிக்கு போற, ராமேஸ்வரம் போற, பழனி போற, திருப்பதி போற. ஆனா உடம்புக்குள்ள வைக்க வேண்டியவனை விட்டுட்டு போறியே சாமி. உடம்புக்குள்ள வைக்க வேண்டியவனை வச்சுக்கிட்டேன்னா நீ அங்கெல்லாம் போக வேண்டிய அவசியம் இல்லை சாமி. உடம்புக்குள்ள இருக்கிறவனை கேட்கிற விதமா கேட்டா உனக்கு எல்லாம் கொடுப்பான் சாமி. சாமி, நறுக்குன்னு நாலு வார்த்தை உனக்கு சொல்லணும் சாமி. வாடி போன பூவுக்கு வண்டு வராதுடா சாமி. அச்சடிச்ச பேப்பரு 5-10 வச்சுக்கடா சாமி. அடுக்கடுக்கா இல்லாட்டியும் அரிசி பருப்பு வாங்க வேணும்ல சாமி. கணக்கனை கருத்துல வச்சுக்க சாமி. அச்சடிச்ச பேப்பரோட அனுபவிக்க ஆயுளும் கிடைக்கும்டா சாமி.
கணக்கன்பட்டியாரின் மகிமைகளை சொல்லிக்கொண்டே போகலாம். நாம் அடுத்தடுத்த தொடர்களிலும் பல அதிசயங்களையும் பல அற்புதங்களையும் கண்டு ரசிக்கலாம், கழிக்கலாம். ஆத்ம நன்றி.